அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு சஷ்டி விரதம், அது மட்டும் இல்லாமல் 3 விசேஷம் சேர்ந்த ஒரு நாள் இன்னைக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, வேலை கிடைக்கல, அரசாங்க வேலை கிடைக்கல, நிறையா ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இப்படி ஒரே ஒரு தீபம் ஏற்றி நான் சொல்கிற இந்த பொருட்களை மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக 48 நாளுக்குள்ளே திருமணம் கைகூடும், குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். இப்போது இந்த வளர்பிறை சஷ்டி திதியில் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு மணப்பலகை வச்சு அதன் மேலே ஒரு துணி விரிச்சுக்கோங்க. மணப்பலகை இல்லை அப்படின்னா தாம்பூல தட்டு வச்சு அது மேலே ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. இப்போது அந்த பித்தளை தட்டில் பச்சரிசி நான் பரப்பியிருக்கேன். பச்சரிசி கூட 6 பாசி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு ஒரு துளி நெய், மஞ்சத்தூள் விட்டு கலந்து தட்டு ஃபுல்லாக பரப்பி வச்சுருக்கேன் நான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பச்சரிசி கூட நம்ம 6 வெற்றிலை சேர்க்கணும். இப்போது உங்ககிட்ட ஏதாவது பூ இருக்குது அப்படின்னா பூவால் அந்த தட்டை அலங்காரம் பண்ணிக்கோங்க. 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த 6 வெற்றிலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அங்கங்கே கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த 6 வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணுங்க. எதுக்காக வெற்றிலை எடுத்திருக்கோம் அப்படின்னா, முருகனுக்கு உகந்தது இந்த வெற்றிலை தீபம். அதனால் இந்த 6 வெற்றிலையில் வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு இலை அப்படிங்கிறதுனால அந்த வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு அருள் புரியறதுக்காக மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம வச்சுக்கிறோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வெத்தலை, பாக்கு, பழம், வளையல், மஞ்சள் குங்குமம், கயிறு. இது எதுக்காக அப்படின்னா, இதை நீங்கள் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படிங்கிறதுக்காக தாலி கயிறு நம்ம வைக்கிறோம். வளையல் வந்து குழந்தை வரத்துக்காக வைக்கிறோம். பழம் வந்து நீங்கள் நம்மளே நம்ம அந்த நெய்வேத்தியத்தை நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறதே நான் சொல்லிடுறேன். அப்புறம் இந்த 6 வெற்றிலை இருக்கு இல்லையா, 6 வெற்றிலைக்கு அப்புறம் இதில் 1 ரூபாய் நாணயம் வைக்கிறோம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயம் இருந்தாலும் சரி, அங்கங்கே கொஞ்சம் கீறல்கள் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த 1 ரூபாய் நாணயத்தை 6 வெற்றிலையிலும் 6 இடத்துல வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க.
நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 6 அகல் தீபம் எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் தீபம், அதாவது எப்பயுமே புதுசாக ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். 6 அகல் விளக்கு வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும், நெய் தீபம் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் ஏற்றுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லை பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றலாம். நான் பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஊற்றி நான் அகல் ஏற்றி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மந்திரம், அதாவது 48 நாளுக்குள்ளே இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு திருப்புகழ் மந்திரம் என்ன அப்படின்னா அந்த பாடல் ஓம் விரல் மாறணைந்து அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். அந்த பாடலை 12 முறை சொல்லுங்கள். 12 முறை சொல்லும் பொழுதே மனசுக்குள்ள இந்த விஷயம் வந்து நிறைவேறணும். குழந்தை பாக்கியம், திருமண தடை, சொந்த வீடு மற்றும் நல்ல தொழில் வளர்ச்சி எல்லாமே நடக்கணும். மிக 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 முக்கியம் வேலை கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு பாடலை 12 முறை சொல்லுங்கள். இப்போ நான் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த தாம்பூலத்தையும் நான் பக்கத்தில் ஒரு தாம்பூலம் சொன்னேன் இல்லையா, அதையும் நான் பக்கத்தில் வச்சுருக்கேங்க. இப்போ தீபம்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் இந்த பாடலை பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைக்கிறீங்கன்னா அப்படின்னா அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் 108 முறை சொல்லணுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி. இந்த 3 மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. கந்தா கடம்பா கதிர்வேலா, திரும்ப கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு 108 முறை போற்றிய விபூதியால் அர்ச்சனை பண்ணுங்க. இப்போது அந்த வெற்றிலைக்கு நடுவில் ஏதாவது ஒரு சின்ன பாத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளியே அந்த மணப்பலகை மேலே துணி விரிச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு இலை வச்சுட்டு அந்த இலையில் திருநீரை முருகர் படத்துக்கு மேலிருந்து கீழே ஓம் கந்தா போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லி அந்த இலையில வச்சுருங்க. அந்த திருநீரை தினமும் நீங்கள் நெற்றியில் இட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிட்டு நீங்கள் அன்றாட வேலைகளை செய்யலாம். மாலை சரியாக 6 மணிக்கு இந்த பூஜையை நீங்கள் தொடங்கணும். 6 மணிக்கு சரியாக செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த வெற்றிலைகளை வந்து நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். நீங்கள் மண் இருக்கக்கூடிய இடத்துல போட்டுடலாம், மரம் செடி கொடிகளில் போட்டுடலாம். பச்சரிசி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஜீவராசிகளுக்கு தானமாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் நீங்கள் போட்டுடலாம். அதே போல் விளக்கை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப அடுத்த சஷ்டியில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி தொடர்ந்து 6 சஷ்டி செஞ்சுட்டு வாங்க. 6 சஷ்டி செய்யுங்க, இல்லைன்னா 48 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்காமல் இருக்கவே இருக்காது. இது அனுபவ உண்மை. இது எனக்கே நான் வந்து செஞ்சுருக்கேன், எனக்கு வேலை கிடைத்திருக்கு. அதனால தான் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து உங்களிடத்தில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பதிவுகளை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லியுமே கிடைக்குங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. நன்றி, வணக்கம்.